ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தன் வீட்டை கலைக்கிறவன் காற்றை சுதந்தரிப்பான், மூடன் ஞானமுள்ளவனுக்கு அடிமையாவான்.
இந்த வசனம் வீட்டை கலைக்க கூடாது என்று நமக்கு ஆலோசனை வழங்குகிறது. வீடு என்பது குடும்ப உறவுகளை காட்டுகின்றது. குடும்ப உறவுகள் கலைக்கப்படுமேயானால் அந்த குடும்பம் நிலை நிற்க முடியாது. நம்முடைய குடும்ப உறவுகளை சரியாக பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நாம் ஒவ்வொருவருக்கும் காணப்படுகின்றது. யாராகிலும் ஒருவர் குடும்ப உறவுகளை கலைக்க முற்பட்டால் அவர்கள் குடும்பத்தை விட்டு தனிமைப்பட்டு போய்விடுவார்கள். இந்த வசனம் அப்படிப்பட்ட செயலை குறித்து மூடனுடைய செயல் என்று குறிப்பிடுகின்றது. குடும்ப உறவுகளுக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், ஒருவருக்கொருவர் பிடித்ததும் பிடிக்காததுமான காரியங்கள் இருக்கலாம். ஆனால் அவைகள் கலைக்கப்பட்டு செல்லுகிறது மிகப்பெரிய ஆபத்தான இடத்திலே நம்மை கொண்டு போய்விடும். சகோதர உறவுகளை குறித்து வேதம் சொல்லுகின்றது, ஆபத்தில் உதவுகிறதற்கு தான் சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று. தகப்பன் பிள்ளைகள் என்கிற உறவை குறித்து வேதம் சொல்லுகின்ற பொழுது பிள்ளைகள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும் என்றும் முதிர் வயதுள்ள பெற்றோரை பிள்ளைகள் கைவிடக்கூடாதென்றும் அறிவுரை வழங்கப்பட்டிருக்கின்றது. புருஷன் மனைவி உறவை குறித்து தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று குறிப்பிடுகின்றது. இப்படி முழு குடும்ப உறவுகளையும் குறித்து அது ஒருபோதும் பிரிக்கப்படக்கூடாது, கலைக்கப்படக்கூடாது என்றுதான் கர்த்தர் விரும்புகின்றார். வேதமும் அதற்கடுத்த ஆலோசனைகளைத்தான் நமக்கு வழங்குகின்றது. இந்த விஷயத்திலே யார் தவறு செய்தாலும் அவர்கள் குற்றவாளிகளாகத்தான் கர்த்தருக்கு முன்பாக காணப்படுவார்கள். சில நேரங்களிலே அடுத்தவர்களை பிடிக்காதது நிமித்தமாக குடும்பத்தை விட்டு விலகி சென்று விடலாம் என்று நினைக்கிறவர்கள் உண்டு. தாங்கள் நினைத்த காரியங்கள் நடக்காமல் போகின்ற பொழுது உறவுகளை முறித்து விடலாம் என்று நினைக்கிறவர்கள் உண்டு. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கையினால் அதை இடித்து போடுகிறாள். ஸ்திரீகள் குடும்பத்தை கட்டுகிறதிலே பிரதான பங்கு வகிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். தேவன் அப்படித்தான் அவர்களை வைத்திருக்கிறார். புத்தியுள்ள மனுஷன் கற்பாறையின் மேல் தன் வீட்டை கட்டின மனுஷனை போல காணப்படுகின்றான். ஆகவே வீடு கலைக்கப்படாதபடி உறுதியான அஸ்திபாரத்தின் மேல் வைத்து பாதுகாக்க வேண்டியது குடும்ப தலைவருடைய பொறுப்பாக இருக்கின்றது. இந்த காலை வேளையிலே உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய பங்கு என்ன என்பதை தியானித்திருக்கிறோம். நீங்கள் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? எல்லாரும் ஒன்று சேர்ந்து குடும்ப உறவுகளை பாதுகாத்தால் அந்த வீடு ஒருபோதும் கலைக்கப்படாதபடி உறுதியாயிருக்கும். மனுஷர்களுடைய கோபங்களும் ஆத்திரங்களும் சுயநலங்களும் எல்லாம் குடும்பங்களை பிரிக்கக்கூடிய மிகப்பெரிய தீங்காக காணப்படுகின்றது. ஆகவே உங்கள் வீடு கலைக்கப்படுகிறதற்கு நீங்கள் ஒரு காரணமாக மாறிவிடாதபடி நிலை நிற்கிறதற்கு காரணமாக மாறுங்கள். குடும்பத்தை ஏற்படுத்தின கர்த்தர் சந்தோஷப்படுவார். உங்கள் குடும்பம் பாக்கியமான குடும்பமாய் காணப்படும். எந்த பிரச்சனையும் துவக்கத்திலே பிரிவுதான் இதற்கு தீர்வு என்று நமக்கு தோற்றமளிக்கும். ஆனால் நிதானமாக உட்கார்ந்து யோசித்து பார்த்தால் பிரிவினை அல்லாத தீர்வை நம்மால் கண்டுபிடிக்கிறதற்கு முடியும். குடும்பத்தை ஏற்படுத்தின கர்த்தரிடத்திலே எந்த பிரச்சனையும் கொண்டு சென்று அவரிடத்தில் ஆலோசனை கேட்கும் பொழுது அங்கே மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். அப்படியே நம்முடைய குடும்பங்கள் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலே எங்கள் குடும்பங்கள் ஒன்றாய் நிலைத்திருப்பதற்கு நீர் ஆலோசனை வழங்கி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். கீழ்ப்படிந்து நடக்க எல்லாருக்கும் நீர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஞானமுள்ளவர்களாய் காணப்பட கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.